அரசியல்வாதிகளுக்கு அரசியலை பார்க்கவே நேரம் போதாது என்று சொல்லும்போது சில அரசியல்வாதிகள் கலையின் மீது ஆர்வம் கொண்டிருப்பதுண்டு. பேரறிஞர் அண்ணா அவர்கள் சினிமா மீதும் நாடகத்தின் மீதும் பெரும் காதல் கொண்டிருந்தவர். அதே போலதான் அவருடைய தம்பி மக்கள் திலகம் MGR நாடகத்தின் மீது பெரும் ஆர்வம் கொண்டிருந்தவர். நாடகத்தில் நடித்து கொண்டே அரசியலை பயின்றவர். வைகோ அரசியல்வாதி என்றாலும் கூட சினிமா மீது பெரும் ஆர்வம் கொண்டவர். அவர் சமீப காலமாக மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி மீது பெரும் பாசமும் நேசமும் கொண்டு அவர் மீது அவருடைய நடிப்பை சிலாகித்து பேசியிருக்கின்றார் வைகோ. அது மட்டுமல்ல, தனக்கு பிடித்த மிகவும் பிடித்த ஒரு நடிகராக வைகோ விஜய சேதுபதியை பற்றி சொல்லியிருக்கின்றார். அவர் சொன்னதில் இருந்து சில விஷயங்கள் இங்கே தருகின்றேன். பாசமலர், ஞான ஒளி, நெஞ்சில் ஓர் ஆலயம் போல தொடங்கிய நிமிடத்தில் இருந்து முடியும் வரை என்னை முழுமையாக உலுக்கிய படம் தர்மதுரை என்னும் வெள்ளித்திரை உயிர் ஓவியம். நடிகர் திலகத்துக்கு பின்னர் திரைப்படத்தை பார்க்கும் போதே கதாபாத்திரம் என் இதயத்துக்குள் ஊடுருவி அசைத்த நடிகர் என்றால் அவர் விஜய சேதுபதிதான். மொட்டை மாடியில் முன்னிரவில் மது அருந்திய மயக்க தூக்கத்தில் இருந்து அக்காளின் சின்ன மகளான சின்னஞ்சிறுமி காப்பி கொடுத்து எழுப்பும் காட்சி, மது போதையில் சவ ஊர்வலத்தில் ஆட்டக்காரர்களுடன் சேர்ந்து ஆடும் தோற்றம், தம்பிகளோடும் மாமாவோடும் மல்லுக்கட்டும் வேலை, உலக வாழ்க்கையில் தாயை விட உன்னதமான ஒரு உயிர் இருக்க முடியாது என்பதை உணர்த்தும் ராதிகாவின் இயல்பான நடிப்பு, குடிபோதையில் இருந்தவனை வீட்டு அறையில் பூட்டி வைத்து பின்பு ஜன்னல் வழியாக கொடுக்கும் சாப்பாட்டு தட்டிலேயே கதவை திறக்க சிறிய ரம்பத்தை வைக்கின்றாள் தாய். தான் தூக்கி செல்லும் பையில் வீட்டு பணம் 5 லட்சம் இருப்பது தர்மதுரைக்கு தெரியாது. மதுரை மருத்துவக் கல்லூரியில் அந்த கிராமத்தின் முதல் மாணவன் பேராசிரியர் காமராஜர் அவர்களை அவரது இயற்பெயர் முனியாண்டி என்று சொல்லி நையாண்டி செய்த மாணவர்களை சக்கையாக போட்டு புரட்டி எடுத்து சீரும் கோபம், உடன் பயிலும் மாணவி ஸ்டெல்லா மீது படிகின்ற முதல் காதல், அது ஊமை கனவாகவே முடிகின்றது. ஊருக்கு வருகின்றான், மருத்துவ சேவை செய்கின்றான். அங்குதான் கம்மாப்பட்டி அன்பு செல்வி என்னும் ஏழை மகள் பிணியுற்றோர்க்கு தொண்டு செய்வதை காண்கின்றான். அவன் நெஞ்சில் அவள் மயில் இறகால் தடவுகிறாள். தாயோடு தம்பிமார்களோடு சென்று பெண் கேட்டு நிச்சயிக்கின்றான். தர்மதுரைக்கு தெரியாமல் அவன் சகோதரர்கள் அந்த ஏழை பெண்ணின் தகப்பனிடம் 50 பவுன் நகையும் 5 லட்சம் பணமும் கேட்டு அவமானப்படுத்தியதால் அன்பு செல்வி தற்கொலை செய்து கொள்கின்றாள். செய்தி அறிந்து புயலாக ஓடி வருகின்றான் தர்மதுரை. அந்த காட்சியில் விஜய் சேதுபதி நடிக்கவில்லை. அங்கு பார்த்த தர்துரைதான் என் நெஞ்சில் பதிந்து விட்டான். உறவினர்கள் அவனை அடித்து நுறக்குகிறார்கள். நெஞ்சம் எரிமலையாக வீட்டுக்கு வருகின்றான். வீச்சருவாலை எடுக்கின்றான். தம்பிமாரை வெட்ட துடிக்கின்றான். தன் தாயிடம் கேவி கேவி அழுது கொண்டே வார்த்தைகளை தடுமாற உடைந்த தன் நெஞ்சத்தின் இரத்த கண்ணீரை வெளிப்படுத்துகின்றானே, அங்குதான் விஜயசேதுபதி என்னை முழுமையாக ஆக்கிரமித்தார். மதுவின் போதைக்கு ஆளாகிறான். படித்த கல்லூரிக்கே செல்கின்றான். அங்கே அவனை உயிராக நேசித்த தோழிகள் ஸ்டெல்லா, சுபாஷினி. இதில் ஸ்டெல்லாவின் வீட்டுக்கு போகிறான். நீ பெண் கேட்டு வருவாய் என்று என் மகள் சொன்னால், மறுநாள் கார் விபத்தில் இறந்து போனால் நீ எனக்கு மருமகன் என்கின்றார் கிறிஸ்துவ தந்தை. அங்கிருந்து சுபாஷினி வீட்டுக்கு வருகிறான். அவள் திருமணமானவள், கணவரும் டாக்டர், ஹைதராபாத்தில் இருக்கின்றாள். அவளிடம்தான் தனது வாழ்க்கையில் ஓடி மறைந்த சோக சூறாவளியை சித்தரிக்கின்றான். சுபாஷினி தாய்மை பேறு அடைந்தபோது அமெரிக்காவுக்கு செல்ல விரும்பிய கணவன் அவளுக்கு தெரியாமலே பாலில் மருந்தை கொடுத்து கருவை கலைத்து விட்டதால் கணவனை கொலைகாரன் என்கின்றாள் சுபாஷினி. விவாகரத்து பெறுகின்றாள். வீட்டை விட்டு புறப்பட்டு வருகையில் பையில் இருந்த 5 லட்சம் ரூபாய் தர்மதுரைக்கு தெரியாது. ஆனால் சீட்டு பணம் கொடுத்தவர்கள் நெருக்கியதால் வீடு போலீஸ் வசம் போகின்றது. அவன் தாயும் தம்பிமார்களும் கூலி வேலை செய்கிறார்கள். 5 லட்சம் ரூபாய் அந்த பையில் இருந்ததை சுபாஷினி காட்டிய பிறகுதான் ஊருக்கு திரும்புகின்றான் தர்மதுரை.
விவரமறியாத தம்பி இரும்பு கம்பியால் தலையில் தாக்குகின்றான். ஆண்டிப்பட்டி மருத்துவமனையில் சிகிச்சை பெறுகின்றான். பக்கத்து படுக்கையில் இருந்த சிறுமிக்கு ஜன்னி வருகிறது. தாய் பதறுகிறாள். மயக்கத்தில் இருந்த தர்மதுரை எழுந்து மெடிக்கல் சார்ட்டை பார்த்து ஊசி போடுகிறான். அப்போது அவன் தாய், என் மகனும் ஒரு டாக்டர் தான் என்கிறாள்.
சுபாஷினியிடமிருந்து அலைபேசி அழைப்பு வருகின்றது. உனக்காக இங்கே 2 உயிர்கள் காத்திருக்கின்றன, நானும் என் வயிற்றில் வளரும் குழந்தையும். அதோடு படம் நிறைவு பெறுகின்றது. இந்த படத்தை இயக்கிய சீனு ராமசாமிக்கு எவ்வளவு உயர்ந்த விருது கொடுத்தாலும் தகும். அவருக்கு உலகளவில் எந்த உயரிய விருது கிடைத்தாலும் அது அந்த விருதுக்கு தான் பெருமை. இதோ தெற்கு சீமையில் இருந்து, ஆம், ராஜபாளையத்தில் பிறந்து ஒரு உன்னதமான நடிகர் வெள்ளித்திரையில் ஆளுமை செய்கிறார். அவர்தான் சகோதரர் விஜயசேதுபதி ஆவார். இவரது பன்முகத் திறமை பல வெற்றிகளை குவிக்கும் என்று வைகோ தான் ரசித்த விஜயசேதுபதியின் நடிப்பையும் படத்தையும் சொல்லி சிலாகித்து பேசியிருக்கின்றார் வைகோ அவர்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.